Hi friends, good morning, காலை வணக்கம். உங்கள் ரகுமான் vlog பேசுகிறேன். இன்றைக்கி ரொட்டீன் எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்களா, அதனால் வந்து இன்றைக்கி ஒன்றும் நான் காலையில் வேலை இல்லை. இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி பிரியாணி செய்கிறோம். ஆமாம், வாங்க இன்றைக்கி பிரியாணி செய்கிறது எப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்கிற முறையில் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துடணும். சரிங்களா? பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வதக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம். சரிங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 2 3 4 5 6 ஒரு 100 கிராம் அளவுக்கு போட்டிருக்கேன் மக்களே. சரிங்களா? ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு 8-9 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இதை வதங்கின உடனே
அடுத்தது நம்ம தக்காளியை போட்டு
இப்போ நம்ம அறுத்து வச்ச தக்காளி ஒரு 3 தக்காளி, ஒரு 9-10 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுருவோம். ஓகே, இது போட்டாச்சுங்களா? அடுத்தது வந்து மிளகா பொடி போடுவோம். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே எல்லாம் காரம் திங்கிற கேஸ் எல்லாம், அதனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து அரைச்சி வச்சு இது புதினாவும் கொத்தமல்லியும். புதினா வந்து ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி, அவ்வளோதான்.
கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் அனலில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணி விட்ருவோம். ஹீட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம கோழியை போட வேண்டியதுதான். அடுத்தது பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா போட்டுருவோம். ஓகேங்களா? பிரியாணி மசாலா ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுருங்க. பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம கறியை அடுத்தது கறியை எடுத்து போட்டுருவோம். நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கறியை ஒரு 2 கிலோ கறி இதை அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். ஒரு 2 கிலோ கோழி கறியை உள்ளே சேர்த்தாச்சு மக்களே. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போடுவோம். ஃபஸ்ட்டு நான் இப்போ தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போடுறேன். நம்மள்ட்ட கல் உப்பு இல்லை, தூள் உப்பு தான் இங்கே கிடைக்குது. அதனால் தூள் உப்பு போடுறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ இது வந்து தண்ணியை வந்து சுண்டி வரணும். இப்போ இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது தயிரை ஊற்றி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. வாங்க இதை கொஞ்சம் நேரம் அப்படியே தம்மில் விட்டுருவோம். கொஞ்சம் இதில் அனலில் வேகட்டும். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, கொதி வந்துருச்சு, கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் ஆட் பண்ணுவோம். தயிர் வந்து ஒரு 200-250 கிராம் சேர்க்குற மக்களை. தயிர் சேர்த்தாச்சுங்களா? அப்புறம் வந்து தண்ணியை ஊற்றுவோம். நம்ம தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு தம்மை போட்டுற வேண்டியதுதான் நம்ம. வாங்க இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும், அவ்வளோதான். இப்போ வந்து அளந்து வச்ச தண்ணியை நம்ம ஊற்றுறோம். ஏற்கனவே ஊற்றிட்டேன் மக்களை ஒரு இது. இப்போ வந்து ரெண்டாவது இது ஊற்றுறேன், அவ்வளோதான். இப்போ இது நல்லா கொதி வந்தோடனே நம்ம லெமனை புழிஞ்சு விட்ருவோம். சரிங்களா? நம்ம வச்சுருக்கிற லெமனை இதில் புழிஞ்சு விட்ருவோம், அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும்.
வாங்க மக்களே, நல்லா இது வந்துருச்சு, நல்லா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து அரிசியை ஆட் பண்ண வேண்டியதான். நம்ம வந்து லெமன் பார்த்தீங்களா, லெமன் வந்து இப்போ ஒரு லெமன் வந்து இதில் ஊற்றுறேன். ஒரு லெமன் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை. இப்போ வந்து நம்ம இன்னொரு கையை வந்து உப்பு வந்து ஆட் பண்ணுறோம். இது தூள் உப்புக்கிறனால இவ்வளோ சேருது. நீங்கள் பாருங்கள், நம்ம நாக்கில் தொட்டு வச்சோம்னு வைங்களேன், அந்த சுருக்குன்னு இருக்கணும் உப்பு. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அரிசியை வந்து கரெக்டாக வந்து அந்த லெவல் வந்து கரெக்டாக வந்துடும். வாங்க பார்ப்போம். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுருவோம். பிஸ்மில்லா. இங்கே சட்டி கொள்ளுதா என்னன்னு தெரியலையே, போட்டாச்சு. ஒரு 6 பேர் கொண்ட குழுவில் இப்போ வந்து நம்ம சமைக்கிறதுனால இப்போ சட்டி பத்துமான்னு தெரில. நம்மள்ட்ட இருக்கிற சட்டி தான். சரி பார்ப்போம், போட்டு தம்ம விட்டுற வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அல்லான்னு இதிலே தம் ஆகி வெளியே கிளியே கொட்டாமல் இருந்தால் சரி. வந்து இப்படி கிண்டி விட்டுடலாம். வாங்க. ஓகே, இப்போ வந்து இது கொதிக்கட்டும். ஓகேங்களா? கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, சோறு தான் இதாக போச்சு.
சட்டி பத்தாமல் பிரச்சனையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ தம்மை விட்டுற வேண்டியதான். நடுவில் வந்து ஒரு ஓட்டை போட்டுருவோம். அப்போ தான் கொஞ்சம் அனல் உள்ளே போகும், இல்லைன்னா வேலை ஆகாது. வந்து இந்த அலுமினிய பேப்பரை வச்சு நம்ம கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணி வச்சு இப்போ மூடி போட்டு மேலே வெயிட் வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே வெயிட் வச்சாச்சு மக்களே, அவ்வளோதான். போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் தம்மில் இருக்கட்டும், முடிஞ்சிருச்சு. வாங்க பார்ப்போம் தம்மு. Okay, very good. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. தயிர் பச்சடி. ஓகே, ஹாப்பி நியூ இயர். எல்லாம் ஃப்ரெண்டுக்கு எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு
அப்படியே ஃபோட்டோ உடனே ஒரு ஃபோட்டோ.
பாருங்க, நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து.
இதுதான்.